அனுப்பலன்னா உங்க பிள்ளைகளையும் உங்க பேர பிள்ளைகளையும் நீங்க பார்க்க முடியாது. இது நான் ஒரு மருத்துவனா நான் சொல்ற, ஒரு டாக்டரா நான் சொல்றேன் நான். ஏன்னா இது ரொம்ப மோசமா போயிடுச்சு, ரொம்ப மோசமா போயிடுச்சு. இந்த துறை யார்கிட்ட இருக்குன்னா மு க ஸ்டாலின் முதலமைச்சர் கிட்ட இருக்கு காவல்துறை. தமிழ்நாடு காவல்துறை நல்ல திறமையானவர்கள், ஆனா அவங்க சுதந்திரமா செயல்பட முடியாத ஒரு சூழலில் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏதாவது ஒருத்தனை பிடிச்சாங்கன்னா உடனே திமுக காரன் போன் பண்ணி அவனை வீட்டுக்கு விட்டுடுங்க, நம்ம ஆளு சொல்லி. இதுதான் நடந்துட்டு இருக்கு, தினம் நடந்துட்டு இருக்கு. அதனால்தான் இதெல்லாம் நீங்க சிந்தியுங்கள். கல்வியை நாசப்படுத்திட்டானுங்க திமுக காரங்க. இப்போ தமிழ்நாட்டினுடைய கல்வி கொள்கையை ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறாங்க சமீபத்துல. என்னையா கல்வி கொள்கை வெளியிட்டு இருக்கீங்க? என்னையா கல்வி கொள்கை அது? தமிழ் தமிழ்னு நீங்க சொல்றீங்களே, இந்த தமிழ் வச்சுதான் நீங்க ஆட்சிக்கு ஆட்சிக்கு வந்தீங்க அறுபத்தி ஏழுல. மொழி போருன்னு.